சுபாய நம ஆதித்யா ஜஜ சோமாஜா மங்களாஜ புதாஜஜஜ குரு சுக்ர சனீபியச் ச ராகவே கேதவே நமோ நமஹாம் ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் அதிதேவதே பிரதி தேவதைகளையும் எல்லா உலகங்களுக்கும் அம்மையப்பண்ணாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனடையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே அன்பு பக்தர்களே செவ்வாய் பயிற்சி இந்த செவ்வாய் பகவான் நான் எப்பொழுதுமே சொல்வது உண்டு செவ்வாய்க்குலாம் பயிற்சி உண்டா அப்படின்னு நிறைய அன்பர்கள் அது ஒரு அலட்சியமாக பார்க்கறது உண்டு கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும் அப்போ செவ்வாய் தேவையில்லை புதன் தேவையில்லை வெறும் வருட கிரகங்கள் மட்டும் போகிறோம்னா நவ கிரகங்கள் இருக்காது நாலு கிரகம்தான் இருக்கும் அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன கிரகங்கள் அசைவுகள் கூட மனித வாழ்க்கையை மாற்றும் செவ்வாய் ஒருத்தவனுக்கு உச்சமாக இருந்து செவ்வாய் ஒரு ஆற்றலோடு இருந்ததுன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பான் ஒரு பொண்ணுக்கு அதிகமாக பேசுது அதிகமாக பேசுது வாயாடுதுன்னா அதுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார்னு அர்த்தம் ஒருத்தருக்கு முடி ரொம்ப குறைவாக இருக்குன்னா செவ்வாய் லக்னத்தை பார்க்குறாருன்னு அர்த்தம் இல்லை முடி கொட்டுது முடியே இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அவன் லக்னத்திலே செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம் இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் ஒருத்தர் ரொம்ப அதிகாரமாக தோரணையாக பேசுவார் கம்பீரமாக இருப்போம் பார்க்கறது ரொம்ப நார்மலாக இருப்பார் வட வெட வட வெடன்னு இருப்பார் ஒல்லியாக இருப்பார் குள்ளமாக இருப்பார் ஆனால் பேச்சு நிர்வாகம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்பு அவங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம் அதே தான் உயர் அதிகாரிகள் அதிகாரத்தில் போய் உட்கார்றது அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை கூட ஆட்டி படைக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுனா செவ்வாய்க்கு உண்டு அதிகாரம் மிக்கவர்கள் செவ்வாயுடைய ஆட்சி பலம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள் உயர்ந்த அதிகாரத்துக்கு வருவாங்க காவல்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் போலீஸாக ஒர்க் பண்ணுறீங்களால் நம்ம கேட்கலாம் பத்தில் செவ்வாயோ பத்து செவ்வாய் பார்த்தாலோ இல்லை பத்தாம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்னாலோ கிரகங்கள் நின்னாலோ அவன் ஏதேனும் ஒரு சின்ன பிசியை போலீஸாகவாது இருப்பான் அப்புறம் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் டிசி ஏசி ஐஜி டிஜி அதெல்லாம் போயிட்டே இருப்போம் அப்போ காவல்துறை அதிகாரிகள் அதே போல் அதிகாரமிக்க பதவிகள் அதே போல் அரசியல் தலைவர்கள் போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள் அமைச்சர் பெருமக்கள் இது எல்லாத்துக்குமே செவ்வாயுடைய அனுகிரகம் வேண்டும் அதே போல் இடதோஷங்கள் இடப்பிரச்சனைகள் ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு அதுக்கும் செவ்வாய் தான் காரணம் ஒருத்தர் பில்டர்ஸ் தொழில் பண்ணுறாங்க அதுக்கும் செவ்வாய் தான் காரணம் ஒருத்தர் மினரல்ஸ் தொழில் பண்ணுறாங்க அதுக்கும் சொ கனிம வளங்கள் குவாரிகள் நிலவலங்கள் ஓ ஒரு ஊரில் பண்ணியாறு இந்த ஊரே அவர் தாங்க சொத்து பற்றிலாம் நிறைய வச்சுருக்கார் செவ்வாய் தான் காரணம் சார் இவர் ரொம்ப ஒரு சின்ன ஒரு டீ கடை வச்சுருந்தார் சார் அந்த இடத்த ஒரு தள்ளு வண்டி வச்சுருந்தார் அங்கே ஆரம்பிச்சார் இன்றைக்கி அங்கேயே ஒரு பெரிய கடை கட்டி ஜம்முன்னு ஆயிட்டார் அந்த பூமி தான் காரணம் அதுதான் செவ்வாய் சார் ஒரு சென்று இடத்துல வாங்கி ஒரு சின்னதாக ஒரு உழவு பண்ணாங்க சுற்றி இன்னைக்கு நாற்பது ஏக்கர் வாங்கிட்டாருங்க அந்த பூமி தான் காரணம் அதுதான் செவ்வாய் அப்போ இடங்கள் பூமிகள் அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சித்தப்பாவாக இருக்கலாம் பெரியப்பாவா இருக்கலாம் அத்தைமார்களாக இருக்கலாம் சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது அதுவும் செவ்வாய் அதோடு மட்டுமல்ல வீரம் வேகம் பேசினே இருக்கும்போது பலர் நடிச்சிருது செவ்வாய் காரணம் இந்த வீட்டம்மா பார்த்தீங்கன்னாக்கா பேசிட்டே இருக்கும்போது டம்மு டீமுன்னு பாத்திரம் பறக்கும் செவ்வாய் காரணம் ஆத்திரமா கோபத்தாய் முன்னாடி வந்து நிற்பாங்க செவ்வாய் காரணம் அதிகமான கோபம் கோபத்தை செயல்படுத்துதல் செவ்வாய் போராடிக்கிட்டே இருப்பான் ஒருத்தன் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருப்பான் செவ்வாய் தான் காரணம் அதே போல் திருமண தடைகள் செவ்வாய் தான் காரணம் எங்கே போனாலும் செவாதோஷம் செவ்வாதோஷம் செவாதோஷம் அப்போது செவ்வாய்க்கு வந்து இவ்வளோ காரகத்துவம் இருக்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் மெயினான சப்ஜெக்ட் சொல்ல விட்டேன் திருமண தடை செவ்வாய் தான் காரணம் செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை என்னங்க சாமி எப்படி சொல்கிறீங்க ஆமாம்ப்பா மாங்கல்யமே அவ்வளோதான் அதனால தான் மங்கல்யான்னு பேர் வச்சு அங்கே மேலே அமிச்சாங்க மறந்துட்டீங்களா அப்போ செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை கல்யாணமே இங்கே மாப்பிள்ளை இருக்கலாம் பொண்ணு இருக்கலாம் அதோடு மட்டும் நம்மளது வாத்தியம் இருக்கலாம் எது இருந்தாலும் என்ன இருக்கணும் திருமாங்கல்யம் இருக்கணும் செவ்வாய் அதே போலத்தான் வீரம் வீரியம் குழந்தை பாக்கியம் இன்றைக்கி நிறைய தம்பதிகள் ஐஏஎஃப் ஐஏஎஸ் ஐஏவிஎஃப் என்னென்னமோ பண்ணுறாங்க குழந்தை பாக்கியத்துக்கு நாலு ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க கொடுத்துட்டு இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகலை அப்படின்றாங்க ஊதி ஊசியை போட்டு அங்கேயே ஒரு பத்து பாதிஞ்சு நாள் படுக்க வச்சிடுறாங்க அசையாத அப்படி திரும்பாத இப்படி திரும்பாத எதிர்க்காத குனியாத அண்ணுறாங்க அப்போது இதை எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து வெற்றி பெறணும்னா என்ன வேணும் உங்களுக்கு கிரகம் வேணும் ஒன்றும் தெரியாத இடத்துல போய்ட்டு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு வந்துடுறீங்க ரெண்டு அட்டம் மூணு அட்டம்ட்டு நாலு அட்டம் செய்து கூட வெற்றி பெறாதவர்கள் இருக்கிறாங்க அப்புறம் நம்ம இடத்துல வந்து ஜாதக பரிகாரங்கள் செய்து அதுக்கப்புறம் வின் ப இயற்கையாக வின் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க அப்போ இது எல்லாத்துக்குமே வீரத்துக்கு காரணம் செவ்வாய் குரோத்துன்னு சொல்கிறாங்கள அது என்ன ஒரு ஆண் பெண் இணைவில் என்ன வேணும் உங்களுக்கு அங்கே ஒரு சக்தி அந்த முட்டையை உடச்சி உள்ளே போய் சேரணும் ஜாயின் பண்ணணும் அதுக்கு என்ன வேணும்னா பவர் வேணும் எனர்ஜி அதே போல் எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் பூமி சார்ந்த தொழில்கள் கனிம வளங்கள் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபார்மா ஆப்ரேஷன்ஸு எல்லாத்துக்கும் செவ்வாய் தாங்க காரணம் எல்லார் கையிலும் எல்லா ஆயுதமும் இருக்குது அவ்வளோதான் விஷயம் அப்போது கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார் எப்போது ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து அக்டோபர் பத்தொம்பது வரையிலும் நாற்பத்தைந்து நாட்கள் கடகத்தில் செவ்வாய் எந்த கடக செவ்வாயால் இப்போ நான் இவ்வளோ தூரம் சப்ஜெக்ட் சொல்ல தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கேன் ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன் மருத்துவம் சொல்லியிருக்கிறேன் மினரல்ஸு கனிம வளங்கள் சொல்லியிருக்கிறேன் ரியல் எஸ்டேட் சொல்லியிருக்கிறேன் பில்டர்ஸ் சொல்லியிருக்கிறேன் வெளிநாட்டு தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கிறேன் உத்தியோகங்கள் சொல்லியிருக்கிறேன் காவல்துறை சொல்லியிருக்கேன் அரசியல் சொல்லியிருக்கிறேன் சினிமா துறை சொல்லியிருக்கிறேன் இப்போ இந்த அதே போல் குடும்ப உறவு முறைகள் சொல்லியிருக்கிறேன் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன் மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன் மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன் உள்ள நான் போனீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பேச போகிறேன்னா இப்போது ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமாக அமைவது அவன் தங்கியிருக்கக்கூடிய அமையக்கூடிய பூமி இடம் அது குடிசை வீடாக இருந்தாலும் அவன் கோபுரத்துக்கு வந்துடுவான் எத்தனையோ பேர் உதாரணங்களுக்கு இருக்காங்க பிறப்பில் குடிசை வீட்டில் ஓலை வீட்டில் பிறப்பாங்க ஆனால் சாகும்போது பார்த்திங்கனாக்கா மாடை மாளிகையில் இருப்பான் அவன் அது எல்லாமே பூமியை குறிக்கக்கூடியது இடத்தை குறிக்கக்கூடியது அதே போல் திருமணம் செவ்வாய் இல்லாமல் நடக்காது குழந்தை பாக்கியம் திரு செவ்வாய் இல்லாமல் நடக்காது இப்போ இத்தனை காரகத்துவம் உடைய முக்கியத்துவம் உடைய அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு என்ன பலனை தரப்போகிறார் நல்லது செய்கிறாரா நல்லது நடக்கணும்னா இல்லை எனக்கு இது நடக்கணும் சாமி அவர் செய்கிறாரு செய்யாமல் போகிறார் எனக்கு வேணாம் எனக்கு செய்ய சொல்லுங்கள் அப்படி வந்துடுவோம் சாமி அவர் கடகத்தில் இருக்கட்டும் மிதனத்தில் இருக்கட்டும் அவர் என்ன வேலை செஞ்சுட்டு போட்டோம் எனக்கு இந்த சப்ஜெக்ட் முடியணும் இதை அவர் செஞ்சு கொடுக்கணும் அவருக்கு நம்ம என்ன பண்ணணும் பண்ணி விட்டுருவோம் அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்னவெண்ண என்னவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த செவ்வாய் எப்படி அமைய போகுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள் தனுசு ராசினியர்களே இந்த செவ்வாயுடைய மாற்றம் அதே அற்புதமான மாற்றமாக திடீர் பணவரவு திடீர் யோகங்களை எல்லாம் தனுசு ராசிக்கு தரப்போகுது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா பொதுவாகவே இந்த செவ்வாயை பொறுத்தவரை உங்களுக்கு அஞ்சு பன்னெண்டுக்கு உடையவன் நீங்கள் தனுசு ஆனாலும் தனுசு லக்னமானாலும் அஞ்சு பன்னெண்டுக்கு உடையவன் அந்த செவ்வாய் பகவான் முழு அசுபராக அமைகிறார் கர்மாதிபதியாகவும் திரையாதிபதியாகவும் பூர்வ அதிபதியாகவும் அந்த செவ்வாய் விளங்குகிறார் அப்போ அந்த அஞ்சு பன்னெண்டுக்குடிய செவ்வாய் எட்டில் மறைவு தனுசு ராசி ஆனாலும் தனுசு லக்னம் ஆனாலும் எட்டில் செவ்வாய் மறைவு பன்னெண்டாம் அதிபதி எட்டுல மறைஞ்சாலும் விசேஷம் அஞ்சாமதிபதி எட்டுல மறைஞ்சாலும் சந்தோஷம் ஏங்க இந்த எட்டுங்கிறதே ஒரு நல்ல திடீரெ அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதுங்க இன்னைக்கு யார் உங்களுக்கு அதெல்லாம் எடுத்து சொல்றாங்க எட்டில் செவ்வாய் மறைவு அற்புதமான நீச்சம் செவ்வாய் நீச்சமாயிட்டாரு செவ்வாய் நீச்சமாயிட்டாரு செவ்வாய் நீச்சம் என்ன நீச்சம் அதுதான் ஒரு வார்த்தையை சொன்னால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அந்த செவ்வாயுடைய நிலை என்ன தற்சமயம் அவர் போய் சேரக்கூடிய கடகத்தில் உங்கள் ஜாதகத்தில் அந்த கடக ராசியில் என்ன கிரகம் இருக்குது எந்த பாவமாக இருக்குது இதெல்லாம் வச்சு கொஞ்சம் அனலைஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கஷ்டம் தீருவதற்கு ஒரு வழி கிடைக்கும் வெறும் நீச்சம் நீச்சம் அப்படி பார்த்துட்டு படம் பார்த்துட்டு வெளியே சொல்கிறான் போஸ்டரை பார்த்து பேசலாமா இருக்கக்கூடாது உங்கள் வறுமை நீங்கணும் அல்லது உங்களுடைய கஷ்டம் விலகணும் அப்படின்னா உங்களுடைய துன்பம் விலக வேண்டும் என்று சொன்னார் துன்ப நீக்கத்திற்கு கிரக ஆராய்ச்சி ரொம்ப முக்கியம் இன்ப பெருக்கத்திற்கு வழிபாடு ரொம்ப முக்கியம் துன்பம் நீங்கினால் தான் இன்பம் பெருகும் அப்போ இந்த கிரக அமைப்புகளை ஒரு எந்த ஒரு சாதாரண ஜாதகர் புரிஞ்சுக்கிறார் ஆனோ ஆணோ பெண்ணோ புரிஞ்சுக்கிறாங்களோ இதெல்லாம் கிரகம் தாண்டா காரணம் அப்படின்னு நீங்க அன்றைக்கே அன்னைக்கே நீங்க வந்துடுவீங்க பொழுது தனுசு ராசி நேயர்களே எந்த செவ்வாயுடைய மாற்றம் நல்ல பணவரவு தனவரவை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது எட்டில் மறையக்கூடிய செவ்வாய் மறைந்த செவ்வாய் நிறைந்த பலனை தரப்போகிறார் நல்ல வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் நல்ல வேலைவாய்ப்பு நல்ல தொழில் அமைப்புகள் திருமண யோகம் திடீர் திருமணங்கள் திடீர் குழந்தை பாக்கியம் அதே போல் திடீர் அதிர்ஷ்டம் இவை அனைத்தையும் தரக்கூடிய வகையிலே இந்த செவ்வாய் பகவான் மாற்றம் உங்களுக்கு அமைகிறது கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தனுசுராசினேயர்களே உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான் ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க வெளிநாட்டில் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க நோ ப்ராப்ளம் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஜோதிடரை அணுகி சார் நான் இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா நல்லா இருக்குமா அப்படிங்கிறத கேட்டு அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக தொழில் தொடங்கக்கூடிய தொழில் சிறப்பானதாக இருக்கும் தனுசு ராசி நேர்களே தொழில் தொடங்க நல்ல நேரம் ஆனால் நீங்கள் தொடங்கலாமாங்கிறத நீங்கள் உங்கள் பிறப்பஜா உங்கள் தலையெழுத்து தான் தீர்மானிக்கும் அப்போ வெளிநாட்டு யோகங்கள் உண்டு நிறைய தனுசு ராசி என்பர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் உருவாகிறது அல்லது வெளிநாட்டில் தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள் அங்கே ஏற்படுகிறது தனுசு ராசி நேயர்களே அப்போ நல்ல தொழில் அமையும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தால் உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் இருக்கலாம் எனி கண்ட்ரி எந்த மாநிலம் வேண்டுமானாலும் எந்த மாவட்டமாக வேண்டுமானாலும் இங்கே இருக்கலாம் அப்போ தனுசு ராசினேயர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் தொழிலில் ஏமாந்துருக்காங்க இப்போது குறிப்பாக நான் சொல்லணும்னா இந்த ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு இதெல்லாம் பணம் போட்டு ஏமாந்தவங்க எக்கச்சக்கம் பணம் காசு வருமா வருமானு கேட்குற கேள்விகள்லாம் ரொம்ப அதிகம் அதை வந்து நிறைய பேர் அந்த பணம் காசை திரும்பவும் வாங்கவும் செஞ்சிருக்கிறாங்க அப்போது ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அந்த ஏமாற்றங்கள் விலகும் தொழிலையோ வாழ்க்கையிலையோ வருமானத்திலேயோ கடன்லையோ என்ன ஒருத்தர் ஏமாற்றிட்டாங்க சாமி பணம் காசு வேண்டியது இருக்குது எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா வரணும் எனக்கு ஒரு எண்பது லட்சரூபா வரணும் எனக்கு ஒரு ஒரு கோடி ரூபா வரணும் வராத பணங்காசுகள் வந்து சேரும் தனுசு ராசி நேயர்களே குறிப்பாக பூமி சார்ந்த பிரச்சனைகள் தீரும் இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க அதே போல் குவாரிகள் க்ரெஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய குடும்ப கஷ்டங்கள் குடும்ப பிரச்சனைகள் தொழில் பிரச்சனைகள் பில்டர்ஸ்கெலாம் தொழில் பிரச்சனை இருக்குது கடன் சுமைகள் இருக்குது எழுந்திருக்கவே முடியல அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் நிச்சயமாக தொழில் பிரச்சனைகள் விலகும் நீங்கள் எந்த மெடிக்கல்ஸாக இருக்கலாம் ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் மார்க்கெட்டிங்காக இருக்கலாம் அல்லது ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் அந்த எக்யூப்மெண்ட்ஸ் உபகரணங்கள் அது மேனுஃபேக்சரிங்காக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்வ மருத்துவமாக இருந்தாலும் சரி தான் பிபி செக்டராக இருந்தாலும் தான் பேனல்ஸு அப்புறம் வந்து அந்த சோலார் பேனல்ஸு ப்ளஸ் வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இதெல்லாம் நிறைய கிளைண்ட்ஸ் நம்ம கிட்ட தனுசுராசியில் இருக்காங்க அப்போ நீங்கள் எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் இது சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களா ஒர்க் பண்ண ஜாப் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி தான் ஆட்டோமொபைல் இது எல்லாமே செவ்வாயுடைய தான் அப்போது நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தனுசு ராசி நேயர்களே நிச்சயமாக இந்த சபாயுடைய மாற்றம் இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் ஒரு வளர்ச்சிக்கு உரியது அதே போல் திருமண தடைகள் விலகும் நாள்பட்ட திருமணம் வயோதிக திருமணம் ரொம்ப லேட் மேரேஜ் திருமண தடைகள் இருக்குமே ஆனால் அந்த திருமண தடைகள் விலகும் குழந்தை பாக்கியம் உருவாகும் குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் செவ்வாய் தான் எல்லாரும் குரு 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 நாங்கள் குருவேயே பார்த்துட்ருக்கோம் உண்மையிலே செவ்வாய் அவள் தான் வீரம் வீரியம் அவள் தான் அந்த அணு அந்த உயிர் அங்கே போய் ஜாயின் பண்ணணும் முட்டையை உடச்சி உள்ளே போய் அது உயிர் உருவாகணும் அதுக்கு என்ன வேணும் பவர் வேணும் சக்தி வேண்டும் எனர்ஜி வேண்டும் அதுதான் இங்கே டாக்டர்ஸ்லாம் குரோத் இல்லை குரோத் இல்லைங்கிறாங்க இது என்ன குரோத்து செவ்வாய் அங்கே இல்லைன்னு அர்த்தம் அப்போ குழந்தை பாக்கியம் அவையும் கிடைக்கும் இப்போ இது போல் நிறைய நிறைய கேள்விகள் உங்கள்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும் ஸோ உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன தேவை இது நடக்குமா நடக்காதா எப்போ நடக்கும் இது போன்ற கேள்விகள் உங்களிடம் இருக்குமே ஆனால் அது உங்கள் தலையெழுத்துன்னு சொல்லக்கூடிய உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நம சிவாயம் ஜெய்